இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, என் வாழ்க்கையில நடந்த ஒரு சாட்சி கேட்டிருக்காங்க. வாழ்க்கையில நடந்த சாட்சின்னா, நெறைய சாட்சி இருக்கு. ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு பிரச்சனையிலேருந்து எப்படி ஜெபத்தின் மூலம் வெளிய வரலாம். எங்க வாழ்க்கையில எப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து ஜெபத்தின் மூலம் வெளிய வந்தோம். எங்க வீட்ல ஒருத்தவங்களுக்கு இருமல் பிரச்சனை. இருமல் பிரச்சனை எப்படி ஒரு டெக்கேட் அளவுக்கு இருந்திருக்கும். ரொம்ப இருமல், சளி அந்த பிரச்சனையில இருக்காங்க. நாங்க இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? விடுதலை கிடைச்சிருக்கும்னு சொன்னா, ஹாஸ்பிட்டல் போய் விடுதலை கிடைச்சு நல்லபடியா திருப்பி வந்தவங்க எத்தனை பேருன்னு என் கண்ணு முன்னாடி நீங்க வேணா காட்டுங்க. ஹாஸ்பிட்டல் போய் உயிர் இல்லாம வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல எதுவும் போகாம ஆண்டவரை நோக்கி போனோம். பணம் இல்லை ஹாஸ்பிட்டல் போகலன்னுலாம் இல்லை. ஆண்டவரை நோக்கி போகிறோம். எந்த பிரச்சனைனாலும் ஆண்டவரை நோக்கி போனால் உங்களுக்கு என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன். ஆண்டவரை நோக்கி போனால் நமக்கு என்ன நடக்கும்? பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும், கண்டிப்பாக வந்தே தீரும். உலக காரியங்களை நாடி போனால் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும், வந்தே தீரும். அதே மாதிரி ஆண்டவரை நோக்கி போனீங்கன்னா வாழ்க்கையில் பாடுகள், பிரச்சனைகள், பிசாசு ஆண்டவரை நெருங்க விடக்கூடாது, அவன் கூட ஆள் சேர்க்கணும், பாதாளத்துக்கு ஆள் சேர்க்கணும்னு கண்டிப்பாக அவங்கள அங்கே தான் இழுத்துட்டு போக பார்ப்போம். ஆனால் நாங்கள் யாரை நோக்கி போனோம்? ஆண்டவரை நோக்கி போனோம். அப்படின்னா எங்களுக்கு பிரச்சனை வரதான் செஞ்சிச்சு. அந்த இருமல், சளி பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஜெபம் பண்ணோம், எல்லாரும் ஜெபம் பண்ணோம். ஜெபம் மட்டும்தான் மருந்து. நானே உன் பரிகாரியாக கர்த்தர்னு சொல்லியிருக்காரு. அவர் நல்ல டாக்டர், ஃபீஸே கேட்க மாட்டார். Free doctor. நீங்கள் எப்போனாலும் அவர்கிட்ட போய் கேட்கலாம், எதனாலும் அவர்கிட்ட போய் கேட்கலாம், எந்த நிமிஷம்னாலும் அவர்கிட்ட கேட்கலாம், நின்ன இடத்துல இருந்தேனாலும் கேட்கலாம். நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையிலும் உதவும். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இது, ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஏதாச்சும் ஒரு இது இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட முதல்ல போய் நில்லுங்க. இந்த மாத்திரை போடலாமா, அந்த மருந்து போடலாமா, உலக காரியத்தை நாடாமல் ஆண்டவர்கிட்ட போய் முதல்ல நில்லுங்க. என்ன இது மருந்து மாத்திரை எதுவுமே எடுத்துக்கூடாதுன்னு நான் என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அதெல்லாம் விட ஆண்டவர் அதை விட எஃபிஷியண்ட்டாக இருப்பார். உடனே எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி எடுத்து போடுவார். ஒரு டாக்டரே முடியலைன்னா கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கன்னு கடைசியில் சொல்கிறாரு. நம்ம அதுக்கு முதல்ல கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணலாமே. அதனால் அதை நாங்கள் அதை தான் செஞ்சோம். இப்படி பிரச்சனையில் இருக்கிறதுக்கு ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் அதை எடுத்து போட்டார். அந்த பிரச்சனையை ஒரு இதுவுமே இல்லாத மாதிரி, ஒரு புது உடம்பு கொடுத்த மாதிரி, அது சளியெல்லாம் இல்லாத மாதிரி, அந்த இருமெல்லாம் இருந்து ஒன்றுமே அந்த உடம்புக்கு ஒன்றுமே ஆகாத மாதிரி அவங்களுக்கு அதை எடுத்து போட்டார். இது ஆண்டவரை நோக்கி போனனால ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு இதுவும் ஆகலை. ஆண்டவரை நோக்கி போனனாலே சுகமாக ஒரு இதுவும் இல்லாமல் அதை எடுத்து போட்டார். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி போகணும். இவனுக்கு பிரச்சனையா இருக்க, இவனை யாரோட பாவம், இவனோட பாவமும் இவங்க சொந்தக்காரங்க பாவம் பண்ணலாம் கேட்க தேவையில்லை. ஆண்டவரும் சொல்றாரு, அவரோட மகிமை வெளிப்படுறதுக்காக அந்த பிரச்சனைகள் வருது. எங்க வாழ்க்கையில வந்தது அவரோட மகிமை வெளிப்படுறது தான். அந்த பிரச்சனை வந்ததுனால தான் நான் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை இப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பிரச்சனை வந்தோன்னா ஆண்டவர் நாங்களை விலக்கி போட்டாரு அப்படின்னு நீங்களும் நினைக்க வேண்டாம். அதுக்காக தான் சொல்றேன்.
ஆண்டவர் இப்படி பிரச்சனை வந்துட்டாங்க, நம்ம வாழ்க்கை இப்படி அழிஞ்சு போயிருமே, ஆண்டவர் நம்மளை இப்படி வெறுத்துட்டாருன்னு போக வேண்டாம். ஆண்டவரோட மகிமை வெளிப்படுறதுக்காக தான் உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். அது ஒரு நாள் ஆண்டவரே உங்க வாயை வச்சு ஒரு இடத்துல சொல்ல வைப்பாரு. அவரோட மகிமை வெளிப்படும். அதுக்காக தான் பிரச்சனைகள், பாதி பிரச்சனைகள் வரும். ஆனாலும் நீங்க அவரை பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு இதுவுமே இல்லாம போகும். இதை தான் இந்த சாட்சியில நான் முக்கிய கருத்தா சொல்றேன். எந்த பிரச்சனை வரட்டுமே, வாழ்க்கையில உயிர் போற பிரச்சனை வரட்டுமே, அவர் மேல நம்பிக்கையா விசுவாசமா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் உங்களை ஒண்ணும் செய்யாது. அந்த பிரச்சனைகள்லாம் உங்களை ஒண்ணும் செய்யாது. அது உங்களை தொடக்கூட முடியாது. அதுதான் உங்க வாழ்க்கையில இது. அவர் மேல விசுவாசமா நம்பிக்கையா இருங்க. ஒரு பிரச்சனைகளும், எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு இதுவுமே வராது. அவரை நம்பிக்கை இருங்க. நாங்களும் அதுதான் இருந்தோம். நீங்களும் அதே மாதிரி இருங்க. எங்களே மாதிரி ஆண்டவர் கிருபையில நீங்களும் விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த சாட்சி. அதே மாதிரி ஏதாச்சும் சாட்சி தேவைன்னா கேளுங்க. உங்களுக்கும் சாட்சி ஏதாச்சும் சொல்ல வேண்டியது இருக்குன்னா என்கிட்ட வேணா சொல்லுங்க. நான் உங்களை பேரை போட்டு சொல்கிறேன். இல்லை பேர் போடாமனாலும் உங்களை சாட்சியை நான் ஒரு வீடியோவை சொல்கிறேன். அதே மாதிரி ஜெபம் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா சொல்லுங்கள். நான் அதுக்காக உங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணுறேன். இல்லைன்னா ஏதாச்சும் கேள்வி இருக்குது, பைபிளில் உள்ள வசனம் அர்த்தம் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆமென்.